அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ratio and proportion. நம்ம ஏற்கனவே ரேஷியோவை பார்த்துருப்போம், அதோடைய கண்டினியூ தான் இது. வாங்க கணக்குக்குள்ள போகலாம். இரு எண்களின் விகிதம் அஞ்சு is to ஏழு, அவற்றின் கூடுதல் நூத்தி எட்டு எனில் அவற்றின் பெரிய எண் யாது? ரெண்டு எண்ணே இருக்குது, அதோடைய விகிதம் ஃபைவ் is to seven. அந்த ரெண்டு எண்ணையும் கூட்டினா ஹண்ட்ரட் அண்ட் எயிட் கிடைக்கும். அதில் பெரிய எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. The two numbers are in the ratio five is to seven. If the sum of these numbers is hundred and eight, then the larger number of these two number is. வாங்க ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டு எண்களோட விகிதம் ஃபைவ் is to seven. இது நம்ம five x plus seven x equal to hundred and eight. Five x plus seven x equal to twelve x equal hundred and eight. X இங்க இருந்தா டுவெல் கீழே போயிடும். Hundred and eight by twelve. One twelves are twelve, nine twelves are hundred and eight. X equal to nine. Five into x, அதாவது five into nine equal to forty five. Seven into nine equal to sixty three. அவங்க அந்த ரெண்டு நம்பர்ல பெரிய நம்பர் கேட்குறாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் பெருசா இல்லை சிக்ஸ்டி த்ரீ பெருசா? சிக்ஸ்டி த்ரீ தான் பெருசு. Answer is sixty three. அடுத்த கணக்கு, ரூபாய் ஆயிரத்தி அறுநூறை ஏ மற்றும் பிக்கு மூணு is to ஐந்து என்ற விகிதத்தில் பிரித்தால் பியின் பங்கு யாது? ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் இருக்கு. ஏ பி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு மூணு is to அஞ்சு அப்படின்ற விகிதத்துல பிரித்து தந்தா பியோட பங்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. If rupees thousand six hundred is divided amount A and B in the ratio of three is to five, B's share is dash. வாங்க ஆன்சர் பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஏ மற்றும் பி அவங்களுடைய ratio three is to five. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? Three x plus five x equal to thousand six hundred rupees. இது three x plus five x equal to eight x equal to thousand six hundred. Thousand six hundred. இங்கே எக்ஸ் எடுத்துக்கணும்னா எயிட் கீழே வந்துடும். One eights are eight, two eights are sixteen, ரெண்டு ஜீரோ டூ ஹண்ட்ரட். எக்ஸோடைய வேல்யூ டூ ஹண்ட்ரட்.
Three into two hundred equal to six hundred. Five into two hundred equal to thousand. இது ஏ. ஏ உடைய money price six hundred, B உடைய price thousand. அவங்க பி கேட்குறாங்க. The answer is B உடைய வேல்யூ தௌசண்ட்.
பி கேட்குறதுனால நம்ம பி உடைய ஃபார்முலா வச்சும் போடலாமா சார்?
போடலாம், அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இப்போ ஃபார்முலா வச்சு போடலாம். பி கேட்கறதுனால பி மேலே வச்சுக்கலாம். Plus by A plus B into அவங்க கொடுத்த அமௌண்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். பியோடைய ratio five by A plus B three plus five into thousand six hundred. Five by eight into thousand six hundred. One eights are eight, two eights are sixteen, two zero equal to five into two hundred equal thousand. B உடைய வேல்யூ தௌசண்ட். அடுத்த கணக்கு இது போல மாடல்ல ஒரு கணக்கு போடலாம். Twenty five power two two point five is to five power three. இதற்கு சமமான விகிதம் யாது? The ratio of twenty five power two point five is to five power three is same as dash. இதற்கான formula x power m the whole power n equal to x power m into n. Multiply பண்ணிக்கணும், m-ஐயும் n-ஐயும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். வாங்க கணக்குக்குள்ள போகலாம். X power m the whole power m என்னோட மல்டிப்ளிகேஷன் ஆகும், அதனால தான் m into n multiplication பண்ணிக்கிறோம். வாங்க கணக்குக்குள்ள போகலாம். Twenty five power two point five is to five power three. நம்ம அடிமானம் பேஸை ஈக்குவல் பண்ணிக்கலாம்.
Five square twenty five the whole square two point five is to five power three.
இருபத்தஞ்சை வந்து நம்ம
இருபத்தஞ்சு அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு
ஃபார்முலா படி எக்ஸ் பவர் எம் படி எழுதியிருக்கோம். ஆமாம் sir,
ஆமாம், X power X power m the whole power n, அதுதான் அந்த மாடலில் எழுதியிருக்கோம்.
அந்த மாடலில். Okay sir, okay sir, okay sir.
இப்போ இதை எப்படி நம்ம ஆன்சராக வர வைக்கிறோம்? Five power two into two point five, m into n multiplication ஆயிடுச்சுங்களா? அதுதான் இங்கே two into two point five is to five power three. Two into two point five multiplication பண்ணால் five. Five power five is to five power three. அதாவது இங்கே five into five into five into five into five, அஞ்சு ஃபைவ் இருக்கு. Is to five five power ஃபைவ்னா ஃபைவ் அஞ்சு வரை போட்டுக்கணும்,
Five power five அப்படின்னா ஃபைவ் அஞ்சு முறை, ஃபைவ் பவர் கியூப் அப்படின்னா ஃபைவ் மூணு வாட்டி போடணும்.
மூணு வாட்டி போட்டுக்கணும். Into five
ஈஸ்ட்ன்றது டிவைடட், அதனால நம்ம
divide ஒன் ஃபைவ்க்கு ஒன் ஃபைவ், த்ரீ ஃபைவ் இருக்குது, த்ரீ ஃபைவ் கேன்சல் பண்ணிக்கலாம்.
ஓகே சார்.
அப்போது ஃபைவ் ஸ்கொயர் is to இங்கே எதுவுமே இல்லைன்னா நம்ம ஒன்று இருக்குது எடுத்துக்கணும். Therefore five square twenty five is to one. Answer is twenty five is to one. அடுத்த கணக்கு இது மாதிரி மாடலில் ஒரு கணக்கு பார்க்கலாம். ஏயில் அஞ்சு is to ஐந்து ஈக்குவல் சாரி ஏயில் five point five equal to பியில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் எனில் ஏ is to B யாது? If five is five point five of A of A equal to zero point six five of B, then A is to B is என்ன? இங்க இல் அப்படின்னு வந்தா பெருக்கல்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல ஆஃப் அப்படின்னு வந்தா பெருக்கல்னு அர்த்தம்.
தமிழில் வந்து ஏ இல் ஏ இன் அப்படின்னு வந்தாங்கனாக்கா பெருக்கல்.
இல் இல் இன் பெருக்கல் ஆஃப்
அதே போல் ஆங்கிலத்தில் ஆஃப் அண்டு அந்த மாதிரி வந்தீங்கனாலும் பெருக்கல் போட்டுக்கணுமா சார்?
போட்டுக்கலாம்.
சரிங்க சார்.
வாங்க கணக்குல போகலாம். A into five point five equal to B into zero point six five. இது இதுக்கும் இதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஏ வந்து
ஏ ஆஃப் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் நீங்கள் A into five point five எழுதிருக்கீங்க.
ம்
B of zero point six five தான் B into zero point six ஃபைவ்னு எழுதிருக்கீங்களா?
zero point six five
சரிங்க sir.
S ஏக்கு zero point six five A
இப்போ ஆஸ் பர் ஃபார்முலா படி பி வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்துடும், ஏ அந்த பக்கம் போனால் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் அதனுடைய மதிப்பு.
A இது நம்ம ஏ பை பி எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு ஏ உடைய value zero point six five, B உடைய வேல்யூ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு, அதனால நம்ம ஹண்ட்ரடால பெருக்கலாம். மேலே ஹண்ட்ரடால பெருக்கணும்னா கீழேயும் ஹண்ட்ரடால பெருக்கலாம். இங்கே ஹண்ட்ரடால பெருக்கணும்னா சிக்ஸ்டி ஃபைவ் வரும். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவோட ஹண்ட்ரடால பெருக்கணும்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அடிக்கும்.
ஏன் சார் அதை ஹண்ட்ரடால மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்?
ஏன்
பாயிண்ட்டுக்கு அப்புறமா ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால.
ஹண்ட்ரடால மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கணும்?
ஓகே சார், ஓகே சார்.
ரெண்டு ஜீரோ இருக்கு, அதனால இந்த ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது, கேன்சல் ஆயிடும்.
ஏன்னா முழு நம்பராக மாற்றிக்கிட்டா அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா சார்?
அடிக்கிறது முழு நம்பரை மாற்றி முழு நம்பரை மாற்றிக்கிட்டா நம்மளுக்கு அடிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
அதனால.
கடைசியில் ஹண்ட்ரடால வகுத்துட்டா கரெக்ட் ஆகிடும் ஆன்சர்.
Okay sir.
இது ஃபிஃப்த் டேபிள் அடிக்கலாம்.
ம்
Eleven five are fifty five, thirteen five are sixty five. இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அது போட்டுக்கலாம். Therefore thirteen is to hundred and ten. நம்ம ஹண்ட்ரடால் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கணும், ஹண்ட்ரடால் டிவிஷன் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரடால் டிவிஷன் பண்ணோம்னா zero point thirteen is to one point one zero. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும்.
இப்போ இதனுடைய வேல்யூ ஏ
இதனுடைய answer A is to B equal to zero point one three is to one point one zero. A உடைய value zero point one three, B உடைய value one point one zero.
Answer. மேலே இருக்கிறது தேவையில்லை சார், அழிச்சிடலாம்ல.
மேலே இருக்காது. அடுத்த கணக்கு, இன்று கடைசி கணக்கு, மிகவும் எளிமையான கணக்கு. அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கு ஆறு கிலோகிராம் என்பதன் விகிதம் காண்க. Find the ratio six hundred and sixty six gram to six kilogram. இந்த கணக்கு போடுறதுக்கு உங்களுக்கு நான் எழுதி போடுற ஃபார்முலா தெரியணும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரம் கிராம் ஒரு கிலோகிராம், நூறு கிலோகிராம் ஒரு குவிண்டால், நூறு குவிண்டால் ஒரு மெட்ரிக் டன். ஆயிரம் கிலோகிராம் ஒரு மெட்ரிக் டன். இப்போ அவங்க அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராம் is to ஆறு கிலோகிராம் கேட்குறாங்க. நம்ம கிலோகிராம கிராமா மாற்றணும். ஒரு கிலோகிராம் ஈக்குவல் டு ஆயிரம் கிராம். அப்போ ஆறு கிலோகிராம், ஆறு இன்ட்டு ஆயிரம் கிராம் ஈக்குவல் டு ஆறாயிரம் கிராம். ஆறு கிலோகிராம நம்ம கிராமா மாத்தியாச்சு. அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராம் is to ஆறாயிரம் கிராம்.
ரெண்டுமே இப்போ கிராம் கிராமாக மாற்றி
ரெண்டுமே இப்போ கிராம் கிராமா மாத்தியாச்சு. இப்போ நம்ம அடிக்கலாம். Hundred and eleven six are six hundred and sixty six.
எல்லாமே சிக்ஸ் டே டேபிள்.
சிக்ஸ்ல இருக்கு, அதனால one six are six, one six are six, one six are six. Hundred and eleven gram is to one six are six, four zero இருக்கு, thousand. The answer is one six are six, one six are six, one six are six, hundred and eleven gram is to one six are six, three zero இருக்கு, மூணு ஜீரோ எழுதிக்கணும், thousand. The answer is hundred and eleven gram is to thousand gram. அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறு கிலோ கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம். The ratio of six hundred and sixty six gram to six kilogram. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.